எழில் சுடர் சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். எழில்கிட்ட வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல நீதிபதி. அவரால் எதுவும் வந்து விளக்கம் கொடுக்க முடியாமல் இருக்குது. ஒரு பக்கம் சுடர் வந்து ஆவேசமாக வந்து சூலத்தை வந்து எடுத்து டிஷும் டிஷும்னு வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. மரியாதையாக சொல்கிறா, உங்களுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு. எங்கள் விஷயத்தை பொறுத்தளவு யாராவது ஒருத்தர் பேரை வந்து சொன்னால் எங்களுக்கே வந்து பிரச்சனையாயிடும், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கன்னு சொல்லி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல. இப்போ நீ கேட்டால் மரியாதையாக சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சுடர் ஆவேசமாக கத்தணுன்னொன்னே மனோகரின்னு சைலண்ட்டாக வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்லிடுறாங்க. ஓ, இது எல்லாத்துக்கும் காரணம் மனோகரி தானா? ராமையா கேட்டீங்களே? கேட்டம்மா கேட்டம்மா, மனோகரியை நம்ம உண்டுலன்னு ஆக்கணும். சரி வாங்க முதல்ல உள்ளே போகலான்னு சொல்லிட்டு அந்த நர்ஸை வந்து கூட்டிகிட்டு மாதம் வந்து ராமையாவும் சுடர் அப்புறம் அவங்க பேரை 3 பேரும் வந்துடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு ஏதோ ஒரு பேப்பரில் ஆதாரம் ஃபைலெல்லாம் வந்து எடுத்துக்கிறாங்க. எடுத்து முடிச்சோன்னே வந்து எழில் இருக்கிற இடத்துக்கு வந்து போகிறாங்க. இப்போ எழில் நான் என்ன பண்ணட்டும் நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் பாசமாக வந்து வளர்த்துருக்கீங்க, உங்கள் ஃபேஸை பார்த்தாலே தெரியுது. அதனால் நான் இப்போ கஷ்டமாக தான் இருக்குது, ஒரு மனசாக வந்து சொல்கிறேன், ரவிக்குமாருக்கும் அனிதாக்கும் தான் அஞ்சலி பாப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல எழுதி கையெழுத்து போட வேண்டிய நேரம் பார்த்து சுடர் வந்து மாதம் வந்து நிறுத்துங்கிற மாதிரி கத்துறாங்க. என்னம்மா நீங்கள் யார்? நான் தான் எழிலோட மனைவி, அஞ்சலியோட அம்மா. திருப்பியும் முதலேருந்தா நீங்கள் என்னம்மா சொல்ல போகிறீங்க? நான் ஒரு ஆதாரத்தை கொண்டு வந்திருக்கேன், அதை பாருங்கள். நான் ஆல்ரெடி 2 நாளாக வந்து விசாரித்து இன்றைக்கி தான் ஒரு முடிவை வந்து சொல்லி முடிச்சிட்டேன். அனிதாக்கும் அஞ்சலிக்கும் தான் சொந்தோன்னு. இப்போ திருப்பியும் முதலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா என்ன பண்ணுறது? நான் முன்னாடியே வந்து கூட்டிகிட்டு வந்திருப்பேன், கூட்டிகிட்டு வந்திருக்க வேண்டியது தானே. அவங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை ஆகிடுச்சு, அங்கே சண்டை போட்டு அவங்கள காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்திருக்கேன், அதனால தான் தாமதம் ஆயிடுச்சுன்னொன்னே என்னது ஆதாரத்தை கூட்டிகிட்டு வந்திருக்காளா? அப்போனா அந்த நர்ஸை தான் கூட்டிகிட்டு வந்திருப்பா. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல மனோகரி. ஒரு பக்கம் சரி வாங்கன்னொன்னே அப்படியே அவங்க வந்துடுறாங்க. ஐயா எனக்கு நல்லாவே தெரியும் ஐயா, நான் இப்போ ஒரு ஆதாரத்தை வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்கிட்ட ஆதாரம் இருக்குது, முதல்ல நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நீதிபதி ஐயா வந்து கேட்டோன்னே உடனே நான் இந்த இடத்துல தான் வந்து வேலை பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு நர்ஸாக. அப்போ வந்து அஞ்சலியை வந்து முத முதல்ல நான் தான் கையில் வாங்கினேன், அவங்க அம்மா அப்பா யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அஞ்சலியோட அப்பா இவரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அஞ்சலிக்கு அப்பாவே கிடையாது சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னது அப்பா கிடையாதா? அம்மா மட்டும்தான், அதுவும் இவங்க கிடையாது. ஓகே எல்லாம் புரிஞ்சிருச்சு. ஐயோ நம்ம மாட்டிக்க போகிறோங்க, இப்போ இதெல்லாம் நமக்கு தேவையாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல அவங்க 2 பேரும். அந்த டாக்குமெண்ட்டை கொடுங்கன்னொன்னே அது எல்லாத்தையும் அந்த ஜட்ஜையை வந்து பார்த்து படிச்சுட்டு இருக்காப்புல. படித்து முடித்தோன்னே தெளிவாக தெரியுது எழில் தான் வந்து அப்பான்னு இதுலேருந்தே தெரிஞ்சிருது. ஒரு பக்கம் நீங்கள் வந்து சும்மா வந்து பேப்பரை ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க, பேப்பர்லாம் ரெடி பண்ண முடியுதா? இவங்க 2 பேரையும் வந்து கூப்பிட்டு வச்சு விசாரிங்க, இல்லை உண்மையை சொல்லிடுறீங்களா அப்படின்னு சொன்னோன்னா எதுவும் சொல்லாமல் மௌனமாக நிற்கிறாங்க. நீங்கள் கூப்பிட்டு போய் விசாரிங்கன்னொன்னே அவங்க 2 பேரையும் ஒருத்தவங்க வந்து கூட்டிகிட்டு வந்து போய்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல.
ஒரு பக்கம் அஞ்சலி வந்து இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இங்கே வந்துடுவான்னு வாசலில் உட்காந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சுடரை வந்து ஹக் பண்ணுறாங்க, முத்தம் கொடுக்குறாங்க. நீ திருப்பி என்னோட அஞ்சலியை என் குடும்பத்தை வந்து ஒன்று சேர்த்துட்ட, நீ தாம்மா என்னோட குலதெய்வமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பாசிட்டிவாக வந்து பேசிட்டு அப்படியே கை கொடுத்துக்கிட்டு அப்படியே ரெண்டு பேரும் வெளியில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம மனோகரியால் இதை பார்க்க முடியல. ச்சே, வயித்தெரிச்சலாக இருக்கே, நம்ம ஒரு கஷ்டப்பட்டு ஒரு திட்டத்தை போட்டான், கடைசியில் வந்து நம்ம தோற்று தோற்று போயிடுறோமே அப்படின்னு சொல்லி தான் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அஞ்சலி வந்து ஆட்டோலேருந்து இறங்கினோன்னே அஞ்சலிங்கிற மாதிரி ஓடி போய் ஹக் பண்ணுறாங்க. ஹக் பண்ணிவிட்டு அப்படியே வந்து தூக்கி சுற்றுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இது எல்லாத்தையும் வந்து மனோகரி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கனகவல்லி அம்மாவும் 3 பசங்களும் வந்து வராங்க. அபி, கவின், காவியா 3 பேர் வராங்க. அப்பா என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது நம்ம பக்கம் தான் சாதகமாக வந்திருக்கு, இனிமேட்டு அஞ்சலி நம்ம கூட தான் இருப்பா அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப ஹாப்பியாகிடுறாங்க எல்லாருமே. அந்த சாமி வந்து நம்மளை கைவிடலப்பா, எல்லாமே வந்து நன்மைக்கு தான் அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி வாங்க வீட்டுக்கு போகலான்னு சொன்னோன்னே வீட்டுக்கு வந்து போகிறாங்க. அன்றைக்கி நைட் ஆகிடுது. எழில் வந்து செம்மையாக வந்து கோவத்தில் வந்து இருக்காங்க. ஸ்வேதான்னு ஒருத்தி எப்படி இந்த வீட்டுக்கு வந்தான்னு தெரியல, சொத்து பற்றின விஷயம் தெரிஞ்சோன்னே ஸ்வேதா வந்துட்டா. இப்போ அஞ்சலிங்கிற விஷயம் வந்து வெளியில் வந்தோன்னே அஞ்சலியோட அப்பா அம்மான்னு வந்துட்டாங்க. யார்ரா அவங்கெல்லாம், எப்பட்றா நம்ம குடும்பத்தை வந்து இவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது நம்ம சுடர் வந்துட்டாங்க. இதையெல்லாம் வெளியாள் பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை சார். ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சோன்னு தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையும் நடக்குது. ஆமாம் சுடர், அவங்கள யாராக இருந்தாலும் சரி நான் மன்னிக்கவே மாட்டேன். இப்பயே அவங்க பேரை வந்து கண்டுபிடிச்சி சொல்லிடுவேன். ஆனால் நீங்கள் இந்த விஷயத்தை வந்து மனோகரிக்கிட்ட வந்து எடுத்தவங்க கவுத்தோன்னு பேசிட்டீங்கன்னா அவங்க ஆதாரத்தை எல்லாத்தையும் வந்து அழிச்சிருவாங்க. கூடிய சீக்கிரம் எல்லா ஆதாரத்தோட மனோகரியை நான் உங்கள் முன்னாடி வந்து பிடிச்சி கொடுக்குறேன் சார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சுடர் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. சார் பசங்கள்கிட்ட எல்லாருக்கும் இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சு, அஞ்சலி வந்து நம்ம வீட்டு பொண்ணு இல்லைன்னு. இன்னும் கொஞ்சம் நாளில் வந்து அஞ்சலியே கேட்க ஆரம்பிச்சிருவா. அவள் அப்பா அம்மா யாருங்கிற விஷயம்லாம் நம்ம கண்டுபிடிச்சி சொல்லிவிடுவோமா? வேணாமா? ஏய் அஞ்சலியை பொறுத்தளவு நீ தான் அம்மா, நான் தான் அப்பா, இதை யாராலையும் மாற்ற முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம எழில். சரி சார் நீங்கள் சொன்னீங்கன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்கிறப்ப அஞ்சலி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மெல்லாம் ஒரே குடும்பம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம அபி. இல்லை இல்லை அப்பா ஏன் அவங்கள்ட்ட நான் தான் இவங்களோட பொண்ணுன்னு அடித்து சொல்லலை? அப்போனா காவியா நீ சொன்ன மாதிரி நான் அங்கேருந்தான் வந்திருக்கேனா? என்ன அஞ்சலி பேசுகிற? நம்ம எல்லாருக்கும் ஒரு அப்பா தான், அது எழில் தான். அம்மா முன்னாடி இந்துமதியாக இருந்தாங்க, இப்போ சுடராக இருக்காங்க, அவ்வளோதான் வித்தியாசம். தேவையில்லாம வந்து பேசாத அஞ்சலி. இல்லை இல்லை எனக்கு என்னமோ நீங்கள் எல்லோரும் சேர்ந்து என்கிட்ட பொய் சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்லி ஃபீலிங்காக வந்து அஞ்சலி பாப்பா வந்து கேட்குறாங்க. உடனே வந்து கஷ்டமாக இருக்குது அந்த இடத்துல எல்லாருக்கும். ஏன் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க? எல்லாரும் எப்போதும் போல் சிரித்து சந்தோஷமாக இருக்க வேண்டியது தானே, இப்படியெல்லாம் பேசாதீங்க. உடனே வந்து அபி வந்து சொல்கிறாங்க, நீ கண்ணை மூடிப்பாரு, சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்க, என்னோடய அம்மா யாருன்னு உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே உடனே அபி சொல்கிறது கரெக்டுன்னு சொல்லி கண்ணை முடிக்கிறாங்க நம்ம அஞ்சலி பாப்பா. கண்ணை மூடினோடனே சாமி சாமி என்னோடய அம்மா யாருங்கிற விஷயத்த வந்து காட்டுறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே சுடர் வந்து அன்பாக பாசமாக பேசினது, கட்டி பிடிச்சது, அவங்களுக்கு கஷ்டம்னு வந்தப்போ முன்னாடி வந்து நின்னது எல்லாத்தையும் வந்து சுடர் தான் அவங்க கனவுல வந்து வந்துகிட்டு இருக்கு. கண்ணை மூடினோன்னே என்னோடய அம்மா யாருன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னோன்னே எழிலும் சுடரும் வந்து அஞ்சலியை பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த ரூமுக்கு வந்து வந்தோன்னே அம்மா நீங்கள் தான் என்னோடய அம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அப்படியே வந்து டக்குன்னு வந்து சுடர் மேலே வந்து ஏறிக்கிட்டாங்க. செமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நீங்கள் தானே என்னோட அம்மா, ஆமாண்டா சொல்லும் அப்படின்னு சுடர் வந்து சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப எழில் வந்து கிட்டக்கு வந்துடுறாங்க. நான் தான் செல்லம் உன்னோட அப்பாங்கிற மாதிரி அன்பா பாசமாக பேசுகிறப்ப எல்லா குழந்தைங்களும் வந்து வாங்க வாங்கன்னு சொன்னோன்னே ரெண்டு பேரோட சுற்றி எல்லா குழந்தைங்களும் வந்து நிற்கிற மாதிரி சூப்பராக அழகாக மாசாக கொண்டு போயிருந்தாங்கன்னே சொல்லலாம்.